அமிர்த வித்யாலயம் பள்ளியில் பயிற்சி முடித்த மாணவர்கள் சமூகத்திற்கு சேவை செய்வதை வாழ்வின் லட்சியமாக கொள்ள வேண்டுமென விழாவில் பங்கேற்ற விருந்தினர்கள் தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவூரில் அமிர்த வித்யாலயம் பள்ளியில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தின் பண்பு பயிற்சி முகாமின் நிறைவு விழாவின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் RSS வட தமிழக தலைவர் குமாரசாமி, சென்னை மாதா அமிர்தானந்தமயி மட சுவாமி வினயமிர்தானந்தபுரி, தொழிலதிபர் சுரேஷ், திரைப்பட தயாரிப்பாளர் ரமேஷ் பிள்ளை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அப்போது கடந்த பதினைந்து நாட்களாக கற்றுக்கொண்ட கலை பயிற்சிகளையும் அணிவகுப்புகளையும் விருந்தினர்கள் முன்னிலையில் மாணவர்கள் செய்து அசத்தினர்.
அணிவகுப்பை கண்முன்னே காணப்போகிறோம். சஞ்சலன் அணிவகுப்பு. இதோ நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு வீரர்கள் வீரநடை போட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தேசபக்த வீரனே அணிதிரண்டு முன்னேறிடு முன்னேறிடு முன் அணியில் வந்துடு என்று கூறுவதற்கு இணையாக நமது தேசபக்த வீரர்களான நமது சங்க சுயம் சேவகர்கள் நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு வீரநடை போடும். அந்த வட்டத்துக்கு பெயர் சூரியன். அந்த வட்டத்தின் உச்சகட்ட வெப்பமான அக்னி நட்சத்திரத்தில் வைரம் போல் ஜொலித்துக்
நாட்டிற்கு நன்மை செய்யும் வகையில் தேவையான அனைத்து பயிற்சிகளையும் பொறுப்புடனும் ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடனும் கற்றுக்கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் விழாவிற்கு வந்த விருந்தினர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அமிர்த வித்யாலயம் பள்ளியில் பயிற்சி முடித்த மாணவர்கள் சமூகத்திற்கு சேவை செய்வதை வாழ்வின் லட்சியமாக கொள்ள வேண்டும் என கூறினர்.
சுவாமி வினயாமிர்தந்த சாமி வேணானந்த பூரி அவர்கள் சென்னை மாதா அமிர்தானந்தமாயி மடத்தைச் சேர்ந்தவர். அம்மாவினுடைய மடத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். உலக நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய அம்மாவினுடைய நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் எனப்படுகின்ற அதிகப்படியான மருத்துவமனை வசதிகளுடன் மரு படுக்கைகளுடன் கூடிய பல்வேறு மருத்துவமனைகளில் அவர்கள் தொண்டு புரிந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட அம்மாவினுடைய ஆசையோடு இந்த பள்ளி வளாகத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர் வந்ததற்காக சுவாமிஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் தெரியும், அம்மா சத்குரு ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி மிகவும் எளிய குடும்பத்தில் பிறந்து குறைந்த அளவு படிப்பறிவு, நான்காம் வகுப்பு தான் நிறைவு செய்திருக்கிறார்கள் அம்மா. ஐந்தாம் வகுப்பில் சில நாட்கள் மட்டுமே சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அம்மா கோடிக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டியாகவும் ஆன்மீக எழுச்சியை ஊட்டுபவர்களாகவும் நன்னெறியை கற்றுக் கொடுப்பவர்களாகவும் தன்னலமற்ற சேவையை உலகத்துக்கு முன்னின்று வழிநடத்துவராகவும் ஏராளமான சேவை திட்டங்களை வகுத்து அவற்றையெல்லாம் நிறைவேற்றி பாரதத்தில் மாத்திரமல்ல உலகம் முழுவதும் தேவைப்படுபவர்களுக்கெல்லாம் நன்மைகளை வழங்கி வரும் சேவை திட்டங்களை நிறைவேற்றி வருவருமான அம்மா அவர்கள் தியாகத்தின் வடிவம், ஆன்மீகத்திற்கு ஒரு உதாரணமாக அம்மா திகழ்கிறார்கள்.
RSS சங்கம் துவங்கி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டோடு நூறு வருடங்கள் சிறப்பாக இயங்கி வருகிறது. நம் பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய திரு மோடிஜி மற்றும் பல மாநில முதல்வர்கள் மிக சிறந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் முதல் நம் நாட்டின் சிறந்த குடிமக்களை தம் பயிற்சிகளால் உருவாக்கிய பெருமை நம் RSS சங்கம் அமைப்புக்கு உள்ளது. தனிமனித ஒழுக்கம், நற்பண்புகள், ஒற்றுமை, பெரியோரை மதித்தல், நாட்டுப்பற்று, சேவை மனப்பான்மை இவற்றை சிறுவயது முதலே வளர்க்க உதவும் அமைப்பு அமைப்பாகும். இப்படி ஒரு இனிய விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி. பாரத் மாதா கே ஜெய். ஜெய்ஹிந்த்.
ஒரு நாடு செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு செழிப்பாக இருக்கணும்னா நூ ஒரு விதைகளை வளர்க்கணும். ஒரு நாடு பத்து வருஷத்துக்கு செழிப்பாக இருக்கணும்னா மரங்களை வளர்க்கணும். ஒரு நாடு நூறு வருஷங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா மக்களை வளர்க்கணும். People people have to be developed. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஒரு காரியத்தை இந்த ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக் பண்ணிட்டு வரு வராங்க.
ஆனால் சங்கத்தினுடைய உயர்ந்த லட்சியம் அதை கேள்விப்பட்டுட்டு நான் கூட இந்த சங்கத்துக்கு உழைக்கக்கூடிய, சங்க வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு நபராக மாறணும் அப்படின்ற ஒரு தேசபக்தி உணர்ச்சியோட இந்த பண்பு பயிற்சி முகாமில் கலந்துருக்காங்க. நாம் எதிர்பார்த்தது நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு வரைக்கும் சங்கியா எதிர்பார்த்தோம். ஆனால் இரநூத்தி பத்து சங்கியா அதில் அந்த முகாமில் கலந்துருக்காங்க. சமுதாயத்தில் பெரியவர்கள், வாழ்க்கையில் செட்டில் ஆனவங்க, இனிமேலும் போகிறப்பா டய நான் ரிட்டையர்டுப்பா அப்படின்னு ஒதுங்காம, நான் ரிட்டையர்டாக இருக்கலாம், பட் not tired. அந்த கண்ணோட்டத்தில் நான் சங்கத்தில் ஏதாவது ஒரு வேலை செய்யணும், சங்கம் வளரணும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் சமுதாயத்தில் பல பேர் எனக்கு வந்திருக்காங்க. ஆனால் சங்கம் வளரணும். இன்னைக்கு தேசத்தில் இருக்கிற அவல நிலை, சுயநலம், லஞ்ச லாவண்யம், ஜாதி உணர்வில் இந்த சமுதாயத்தில் பிளவு ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மை, இதெல்லாம் போகணும். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி ஒரு நாடு, வேறுபாடுகள் மத்தியில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம் வளரணும். அதுக்கு நான் நேரம் கொடுக்கணும். அதுக்கு நான்